Hi friends, welcome back to our channel. வெறும் ரேஷன் அரிசி மட்டுமே இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஞ்சு போல் சாஃப்டான இட்லி செய்யலாம். ஸோ இந்த அளவுகளோட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் அரிசிலேயே நீங்கள் சாஃப்டான இட்லி செய்யலாம். ரேஷன் அரிசி தானே அப்படின்னு அலட்சியமாக நினைக்காதீங்க. ஸோ நமக்கு பாலிஷ் போடாமல் கிடைக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரைஸ் தான் நமக்கு ரேஷன் அரிசி. ஸோ அது எப்படி நம்ம எந்த அளவுகளோட ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கோம். புழுங்கல் அரிசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கோம். நம்ம இப்போ ஒன் கேஜி போல் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோம். அதில் இருக்கக்கூடிய நெல் கல்லெல்லாம் க்ளீன் பண்ணி புடச்சி எடுத்திருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் எந்த அளவால் அளக்குறீங்களோ ஒன் கேஜி ரைஸ் நம்ம இன்றைக்கி நான் எடுத்திருக்க இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஆறு டம்ளர் அளவு வரும். ஸோ நீங்கள் எதை யூஸ் பண்ணுறீங்களோ கிண்ணமோ டம்ளரோ அந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அளந்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஆறு டம்ளர் போல் புழுங்கல் அரிசியை நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதோட நம்ம பச்சரிசியும் அதே ரேஷன் அரிசி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம கடை அரிசி எதுவுமே இதில் யூஸ் பண்ண போகிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ரேஷன் அரிசி ப பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி இட்லி செய்ய போகிறோம். இப்போ நம்ம இதோட நம்ம புழுங்கல் அரிசி சேர்த்துட்டோம் ஆறு டம்ளர். இப்போ நம்ம பச்சரிசி சேர்த்துக்கலாம். புழுங்கல் அரிசி ஆறு டம்ளர் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதே டம்ளர் அளவால் நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி நம்ம ரெண்டு டம்ளர் போல் எடுத்துருக்கோம். இதையும் க்ளீன் பண்ணி நல்லா எடுத்து வச்சுருக்கோம். இதில் நம்ம ரெண்டு டம்ளர் நம்ம பச்சரிசி ஆட் பண்ணுறோம். இப்போ ரெண்டு டம்ளர் நம்ம பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு உளுந்து நம்ம சேர்க்கக்கூடிய அளவு, இந்த அளவுகளை ஃபாலோ பண்ணி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் பஞ்சு போல் சாஃப்டான இட்லி செய்யலாம். இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் பச்சரிசி சேர்த்துட்டோம். இப்போ உளுந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை டம்ளர் போல் சேர்க்குறோம். ஸோ நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய அளவுகள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒன் கேஜி போல் நம்ம புழுங்கல் அரிசி, அதாவது ஆறு டம்ளர் புழுங்கல் அரிசி, ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ஒன்றரை டம்ளர் வந்து உளுந்து. இந்த அளவுகளை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் சாஃப்டான இட்லி செய்யலாம். நீங்கள் வேறு எந்த ரைஸுமே சேர்க்க வேண்டியதே இல்லை. ரேஷன் அரிசி மட்டுமே பயன்படுத்தி சாஃப்டான இட்லி செய்யலாம். இப்போ அரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அரிசி வந்து ஒரு four to four five hours நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரிசி ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் உளுந்து ஊற வைங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி நல்லா பாருங்கள், ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உளுந்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். உளுந்து ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப வாஷ் பண்ணக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய பசுபசுப்பு தன்மையெல்லாம் போயிடும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் அரைக்கக்கூடிய பக்குவமும் ரொம்பவே முக்கியம். அப்போ தான் நீங்கள் அளவுகளை மட்டும் பார்த்துட்டு இந்த அளவு தெரிஞ்சால் போதும் அரைச்சிடலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த அரைக்கக்கூடிய பக்குவமும் நம்ம மாவு வந்து புளிக்க வைக்கக்கூடியது, இட்லி ஊற்றக்கூடிய பக்குவம்லாம் ரொம்பவே முக்கியம். அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் கண்டிப்பாக நீங்கள் சாஃப்டான இட்லி செய்யலாம். ஸோ அளவுகளை மட்டும் பார்த்துட்டு எங்களுக்கு சாஃப்டான இட்லி வரலையே அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம கிரைண்டரில் உளுந்து போட்டுட்டோம். எப்போவுமே நீங்கள் உளுந்து சேர்த்ததுக்கப்புறம் கிரைண்டரை ஆன் பண்ணுங்கள். அரிசியோ உளுந்தோ நீங்கள் எது கிரைண்டரில் அரைக்கிறதுனாலும் சேர்த்ததுக்கப்புறம் கிரைண்டரை ஆன் பண்ணிங்கன்னா கிரைண்டர் கல் வந்து சீக்கிரத்தில் தேயாது. இப்போ நம்ம உளுந்து சேர்த்துட்டோம். ஒரே டைமில் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து நீங்கள் டூ ஹவர்ஸ் ஊற வச்சிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி ஊற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் நம்ம உளுந்து ஊற வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அரிசி அரைக்கிறப்ப வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து நல்லா வந்து ஃப்ளஃபியாக வந்து இந்த அளவுக்கு எடுக்கும்போது கையில் நல்லா ஃப்ளஃபியாக இருக்கணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நீங்கள் ரொம்ப நேரம் நைஸாக அரைக்கணும் அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா உளுந்து வந்து ஒரு மாதிரி வழவழப்பாக ஆகிடும்.
இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக இருக்க ஸ்டேஜ்லேயே நீங்கள் உளுந்தை வழிச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து நம்ம வழிச்சு எடுத்துடலாம். தண்ணியும் நீங்கள் ஒரே டைமில் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் நீங்கள் மாவு அரைக்கணும். ஸோ உங்களுக்கே வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த உளுந்து நல்லா வந்து ஃப்ளஃபியாக இருக்குது. நம்ம பாக்ஸில் போடும்போதே தெரியுது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம உளுந்தை வலிச்சு எடுத்ததுக்கப்புறம் கிரைண்டரில் அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதோடவே நம்ம கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். அரிசிலேயே நான் எப்போவுமே இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். தனியாக நம்ம மாவு அரைச்சதுக்கப்புறம் நம்ம கல்லுப்பு சேர்த்து கரைக்கிறதும் கஷ்டமாக இருக்கும். கிரைண்டர்லேயே நீங்கள் அரிசியோடு சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அரிசியும் வந்து சீக்கிரத்துலேயே அரைப்பட்டுடும். நமக்கு மாவு கரைக்கவும் ஈஸியாக இருக்கும். கல்லுப்பு சேர்த்தா நம்ம மாவு கரைக்கும் போது அந்த அளவுக்கு கரைக்க முடியாது. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரெகுலராக இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். மாவுலாம் சீக்கிரத்தில் புளிக்கவே புளிக்காது. ஸோ இப்போ நம்ம அரிசியோட வந்து தேவையான கல்லுப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா அரிசி நல்லா அரைப்பட்டுடும். ஸோ நம்ம இன்றைக்கி சேர்த்த அளவு ஒன் கேஜி அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு செவன் மினிட்ஸ்லேயே நல்லா வந்து அரிசி அரைப்பட்டுடும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் நல்லா அரைப்பட்டுடுச்சு. ரொம்ப வந்து மாவு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இட்லி ரொம்ப நைஸாக மாவு அரைச்சாலும் வழவழப்பாக இருக்கும். லைட்டாக அந்த ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் தான் அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. ஒரே டைமில் எப்போவுமே தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ மூடி விட்டுடலாம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அரைப்பட்டுடுச்சு. அந்த ரவை பதத்துக்கு வந்துச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன். ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம மாவு அழித்து எடுத்துடலாம். ஸோ இப்போ இதனால் நம்ம க ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துட்டோம். மாவு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ இந்த கிளைமேட்டுக்கு குளிர்காலத்துலலாம் பார்த்திங்கன்னா மாவு உங்களுக்கு சீக்கிரத்தில் புளிக்காது. ஸோ அதுக்காகவும் நான் ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வெயில் டைமில் நீங்கள் மாவு அரைக்கும் போது உளுந்த ஒரு ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோ இல்லை நீங்கள் ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிங்கன்னா மாவு சீக்கிரத்தில் புளிக்காது. மாவு ஹீட் ஆகும் இல்லைங்களா வெயில் டைமில். மழை காலத்துலலாம் மாவு அரைச்சி வைக்கும்போது சம்டைம்ஸ் மாவு புளிக்காமல் இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாவு அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இல்லை உங்களுக்கு கொஞ்சம் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தட்டில் இந்த மாதிரி சுடுதண்ணியை ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சு ஹாட் வாட்டரை ஊற்றிடுங்க. அது மேலே நீங்கள் மாவு ஊற்றி வச்சுருக்கக்கூடிய டப்பாவை, ஆனால் நீங்கள் வைக்கக்கூடிய பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் பாத்திரமாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு மாவை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு கூட ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சு கூட இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு சீக்கிரத்துலேயே பொங்கி வந்துடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது அந்த நம்ம நல்லா வந்து மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு மேலே. ஸோ நீங்கள் இட்லி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா மாவை எப்போவுமே வந்து கலக்கவே கூடாது. அப்போ பார்த்திங்கன்னா இட்லி உங்களுக்கு சாஃப்டாக வராது. அடியிலேருந்து எப்பவுமே மாவு கலக்கக்கூடாது. இந்த மாதிரி மேலாப்பில் எடுத்து விட்டுக்கோங்க. ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இட்லி தட்டிலலாம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இட்லி தட்டிலலாம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த ப்ராசஸில் பண்ணுவீங்க அந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பானையில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அது கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இட்லி தட்டிலலாம் மாவு ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இட்லி அந்த மாவு ஊற்றும் போதே தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. இப்போ மாவு நம்ம எல்லா தட்டுலையும் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் தண்ணி நல்லா நம்ம ஸ்டவ்வில் வச்சு அந்த தண்ணியை நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே இட்லி தட்டை நீங்கள் வைக்காதே. இப்போ இதெல்லாம் நம்ம ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது நல்லா நம்ம அந்த இட்லி பானையில் வச்ச தண்ணி நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இட்லி தட்டெல்லாம் உள்ளே வச்சிடலாம்.
உள்ளே வச்சு நல்லா ஓ க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க, மூடி விட்டுடுங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இட்லி சீக்கிரத்தில் வெந்துடும். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஆன உடனே நீங்கள் ஓப்பன் பண்ணி செக் பண்ணலாம். அப்படியே விட்டுட்டிங்கனாலும் இட்லி ரொம்ப நேரம் வேக வச்சுட்டிங்கனாலும் ஹார்டாகிடும். ஸோ இப்போ ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இட்லி வெந்துடுச்சா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ செக் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு கத்தி இல்லைன்னா ஒரு குச்சி வச்சு கூட டூத் டூத் பிக் ஸ்டிக் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இது மாதிரி விட்டு பார்த்தீங்கன்னா இட்லி வந்து அதில் ஒட்டாமல் வரணும். அந்த மாவு மாதிரி ஒட்டாமல் வருது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கலாம் இட்லி வெந்துடுச்சானே. பார்த்தீங்கன்னா இட்லி வெந்துருச்சு. இட்லி வெந்த உடனே நம்ம எடுக்கிறதுக்கு சூடாகவே எடுக்கணும்னா இந்த மாதிரி தண்ணியில் பேக் சைடில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டோ இல்லை நீங்கள் இந்த மாதிரி ஷிங்கில் காமிச்சோ நீங்கள் எடுத்தீங்கன்னா உடனே நீங்கள் அழகாக எடுத்துடலாம். ஒட்டவே ஒட்டாது. இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே தெரியுது பாருங்கள், நம்ம போடும்போதே தெரியுது பாருங்கள் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ நம்ம எந்த ரைஸுமே யூஸ் பண்ணல. இதுக்காக நம்ம ஆப்ப சோடாவோ இல்லை வெந்தயம் எதுவுமே நம்ம சேர்க்கல. ஓ சில பேர் வந்து ஜவ்வரிசி சேர்ப்பாங்க, அவல் சேர்ப்பாங்க, பழைய சாதம் இருந்தால் சேர்ப்பாங்க, இல்லை வடித்த சாதம் சேர்ப்பாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ரேஷன் அரிசி மட்டுமே யூஸ் பண்ணி தான் நம்ம இட்லி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் ரேஷன் அரிசி மட்டுமே இருந்தால் போதும், நீங்களும் சாஃப்டான பஞ்சு போல் இட்லி செய்யலாம். இந்த அளவுகளோட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.